ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍நாத். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப மோஸ்ட் எமோஷ்னல் கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க வருவாங்க நான் எதிர்பார்க்கல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க வந்து டோட்டலாக நான் யூடியூப் ஆரம்பித்து ஒரு 2-3 மந்த்ஸ்லேருந்து அவங்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போலேருந்து அவங்க என்கிட்ட பேசுவாங்க, நீ பார்க்க என் தங்கச்சி மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு அது என்னவோ அவங்க வரேன்னு சொன்ன உடனே நேற்று ரொம்ப ஹாப்பியாக ஆகிடுச்சு. நேற்று எடுத்த வீடியோ தான். ஆனால் நான் எதிர்பார்க்கல அவங்க இந்த அளவுக்கு வந்து எங்கள் வீட்டை வந்து உட்காந்து என்கிட்ட பேசி இப்படி எல்லாமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நான் வந்து உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கிறேன். அவங்க எனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்க அதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப thanks sister, Saradha sister, ரொம்ப நன்றி. அவங்களோட பேர் வந்து சாரதா சிஸ்டர். உண்மையாகவே எனக்கு ஒரு புது உறவு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். அவ்வளோ மெனக்கட்டு எனக்காக வரணுன்ற எந்த அவசியமே இல்லை. ஆனால் அவங்க வந்து எனக்காக வந்தது உண்மையாக ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து பெரிய நன்றியை சொல்கிறேன். Thank you so much sister. உண்மையாகவே நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இங்கே வந்து போனதுக்கப்புறம் அது என்னவோ வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்து போன மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால தான் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து என்கிட்ட பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு நாளுக்கு முன்னாடியே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சு போடணுன்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த வாட்டி வரும்போது வெறும் டீயோடு முடிச்சிட்டிங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே சொல்லணும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் எனக்கும் நல்லாயிருக்கும், ஏதாவது நான்வெஜ் செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. Okay sister, thank you so much. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து 19Kக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much எல்லாருக்கும். 19,000 சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. இன்னும் ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுன்னா 20,000 சப்ஸ்கிரைபர் வந்துடும். உங்களால் மட்டும்தான் முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று சொன்ன ஒரு வார்த்தைக்காக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப நன்றி. நான் முதல்ல வந்து அவங்க வந்து எனக்கு தட்டு தாம்பூலம் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என் சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you so much again சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு அக்கா வந்திருக்காங்க. இங்கே பாருங்க.
Hi, hi.
మీరేమన్నా చెప్తారా? చెప్పండి, తమిళ్లోనే మాట్లాడండి.
Hi, hello, hi friends, good evening.
இவங்க வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட பேசி 1 இயர் ஆயிடுச்சுந்தாக்கா, 6 month.
2 years.
2 years అవుతుంది కదా ఫస్ట్ ఇంకానే.
నాకు నువ్వు ఎడిట్ చేసేస్తావా? ఇదంతా రాదు కదా మాట్లాడు.
వస్తుంది.
எடிட் చేసి ఎడిట్
లేదురా, ఇప్పుడు మనం మాట్లాడేదంతా ఏం చెప్పాలో చెప్తేనే తెలుసు.
మీకు நீங்க இங்க வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபீல்? உங்களுக்கு இங்க வந்து
உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், பார்த்துட்டு போகணும் அப்படின்றது.
அது இல்லாமல் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஒடிசாவில் இருக்கும்போது நீ வா, நாங்கள் வந்து ஒசூருக்கு வரும்போது நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஆனால் இந்த சூழ்நிலை வந்து நாங்கள் மீட் பண்ணுவோம் நாங்கள் எப்பவுமே நினைக்கிறதே இல்லை. உண்மையாக ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. Thank you, எங்கள் வீட்டு வரைக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Welcome.
మీరే తీసుకోండి అక్క, మీరు ఇస్తే రెండు నేను ఇస్తే మీకు రెండు
నేను నీకు ఇస్తాను. ఇదిగోండి, ఏ అంటే ఇక్కడ వచ్చి తీసుకుంటాం అనేసి వస్తే.
అంతే చాలుగా నిజంగానే. Thank you.
బాగుండ్రా.
ఆశీర్వాదం போது இங்கே பார்க்கணும்.
நான் ஃபோட்டோ வாங்கக்கூடாது. ஓகே, இப்போ அவங்க வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றதும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுலேயுமே வந்து அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் உனக்குன்னு எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த அக்கா கிட்ட சொன்னதானே ஒரு விஷயம் தான், நீங்கள் வந்ததே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் அவங்க வீட்டுக்கு வந்த உடனே ஒரு நர்வஸ், அவங்கக்கிட்ட என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல. சாரி சிஸ்டர், ஏதாவது ஒழுங்காக பேசாமல் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா தெலுங்குல தான் வந்து பேசுனாங்க. நான் படித்தது தெலுங்கு, எல்லாமே பண்ணது தெலுங்கு தான். பட் வந்து ரொம்ப வருஷங்கள் கழிச்சு தான் நான் வந்து தெலுங்குவே பேசினேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு அந்த தெலுங்குவே. இருந்தாலும் பாவம் அவங்க வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டு பாதி தமிழ்லையும் பாதி தெலுங்குலேயும் வந்து பேசினாங்க. அவங்க தெலுங்கு தான். ரொம்ப thanks you sister, ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் தமிழ்நாட்டு வரைக்குமே வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து இதே சப்போர்ட்டை நான் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய பாசிட்டிவாக வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போதைக்கு வந்து நான் ரிப்ளை எதுவும் கொடுக்குறதில்ல, ஏன்னா கொஞ்சம் ஸ்டிச்சிங் வேலை இருக்குது அப்படின்றதால, எனக்கு வந்து பவர் கட் அப்படின்றதுனால மட்டும்தான். இருந்தாலும் வந்து பெடல் போட்டு தான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எப்போவுமே வந்து அங்கே இருக்கிற மாதிரி எல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, இங்கே வந்து நல்லபடியாக இருக்கணும், எல்லாமே ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே உங்களுக்கு லைவ் கூட போட்டிருந்தேன் காலையிலே. காலையிலே வந்து 9 மணிக்கு எல்லாமே ஃபுல் வேலை முடிச்சிடுறேன், சமையல் வேலை இருந்து எல்லா வேலையும். அதனால் வந்து கொஞ்சம் இது ஓகே. அவங்க என்னென்ன கொடுத்தாங்கன்னு நம்ம பார்க்கலாமா? முதல் முதல்ல அவங்க எனக்கு கொடுத்தது தாம்பூலம் தான். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு அவங்க எனக்கு கொடுத்த உடனே. இந்த மாதிரி தான் எனக்கு கொடுத்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் சாரி. இங்கே பாருங்கள், ஒரு ஜாக்கெட் பிட்டு, தேங்காய், அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளப்பழம், அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த குங்குமம் வந்து ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு குங்குமம். நான் இங்கே வச்சுக்கிறேன், நல்லா இருக்குல்ல? இதோட தான் நான் எனக்கு கொடுத்தாங்க, ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வளையல் கொடுத்துருந்தாங்க, அதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் தான் ஒரு வளையல் பைத்தியம்னு நினச்சிட்டு எனக்காக அவ்வளோ வளையல் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, செம்மையாக இருக்குது. எனக்கு ப்ளைன் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, பார்த்தீங்களா? நான் அதை வந்த உடனே பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். எங்கேயாவது வச்சுட்டோன்னா உடஞ்சிருமே அப்படின்றதுனால தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன் வளையல். நல்லா இருக்குங்களா? வாங்க, உள்ளே வாங்க. கண்டினியூ பண்ண சொல்கிறீங்களா? கண்டினியூ அப்படின்றீங்களா? வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அந்த அக்காலாம் வீடியோவெல்லாம் உள்ளெல்லாம் வரமாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும். ஆஹா, இல்லை, வீடியோ. நேற்று இந்த அக்கா தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வரும்போது வீடியோலாம் எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. இன்னொரு பாப்பாவும் எடுத்து கொடுத்தாங்க. ஏங்க பயப்படுறீங்க? உங்களை காட்ட மாட்டேன். இங்கே பாருங்க, இது ட்ரெஸ்ஸு, ஷால், இது பேண்ட் வந்து இதுக்குள்ளேயே இருக்குது. இதை வந்து ஸ்டிச் பண்ணணும். இது ஒரு செட்டு, அதுக்கப்புறம் இது ஒரு செட்டு. இதுக்குள்ளேயே வந்து ஷாலும் இருக்குது. பாருங்க, காட்டன் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணிட்டோம் நாங்கெல்லாம். பாருங்க, நல்லா இருக்குல்ல கலர்? நல்லா இருக்குங்களா நைட்டி? வீட்டில் தானே இருக்க போகிறேன் அப்படின்றதால இப்போ நைட்டியே வந்து யூஸ் பண்ணுறது மாதிரி ஆயிடுது. இது ஒரு நைட்டி நல்லா இருக்குங்களா? எனக்கு சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்க எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணும். இது ஒரு இதில் வந்து லைனிங் போட சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கலர் சூப்பராக இருக்கான கலர்ஸ் அந்த ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ஒரு கலர். அதுக்கப்புறம் ப்ளைனில் வந்து க்ரீன் கலர். இது வந்து கொஞ்சம் சிமெண்ட் கலர் மாதிரி வந்திருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு உண்மையாகவே. இதோட ஸ்டிச்சிங் அண்ட் கட்டிங் எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் முடிஞ்சால். ஏன்னா இப்போ வந்து இது வந்துருச்சு, டைஃபாய்டு வந்துருச்சு அப்படின்றதுனால ஸ்டிச்சிங் vlog-உம் இதுக்கு மேலே வந்து டே vlog போட்டுட்டு ஸ்டிச்சிங் vlog போடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து டே vlog பார்க்குறவங்க வந்து ஸ்டிச்சிங் vlog எல்லாமே அவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து டே vlog, evening time அந்த மாதிரி ஸ்டிச்சிங் கட்டிங் vlog அந்த மாதிரி மார்னிங் டைம்லேயே அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இதுக்கு மேலே தான் கொஞ்சம் நான் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று, thank you அக்கா. இன்னொரு வாட்டி thanks சொல்கிறேன். நீங்களும் அவங்களுக்காக thanks சொல்லிக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அதுவும் 90K வந்ததுமே இன்னுமே கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சி. 20K வந்தால் கண்டிப்பாக வந்து செலிப்ரேஷன் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அது நடக்குமா என்னன்னு தெரியல. நம்ம ஆசைப்பட்டாலும் அது நடக்கவே மாட்டேங்குது. நம்ம ஒன்று ஆசைப்பட்டால் அது ஏதோ ஒன்று நடக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து 20K வர சீக்கிரமாக வந்துடணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பர்சனலாகவே என்கிட்ட கால் பண்ணிவிட்டு, சிஸ்டர் உங்களோட வீடியோஸ் எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே அனுப்புகிறேன், அவங்கக்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு எல்லாமே பர்சனலாக எங்ககிட்ட வந்து சொல்கிறீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. எந்த அளவுக்கு வந்து உங்களால் சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி.
ஏன்னா நான் தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒடிசாலேருந்து இங்கே வரும்போது என்ன ஆகும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ் அப்புறம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் கூட எனக்கு வந்து ஒரு தெம்பு கொடுத்துச்சு. நீங்கள் எடுத்த முடிவு எல்லாருமே சொன்னது வந்து கரெக்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு thank you so much எல்லாருக்கும். ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் என்னடா இவ மறுபடியும் மறுபடியும் thanks சொல்கிறா thanks சொல்கிறா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கிடைச்ச எனக்கு ஒரு பொக்கிஷம். நிறைய பேர் சொல்கிறீங்க நான் சேஞ்ச் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கணும் இப்போவும் அப்படி தான் இருக்கேன். என்ன அப்போ வந்து தமிழ் வந்து ஒழுங்காக பேசாமல் இருப்பேன். இப்போ வந்து தமிழ் வந்து கொஞ்சம் கிளியராக நான் வந்து பேசுகிறேன், அவ்வளோதான். மற்றபடி நான் முன்ன மாதிரி இல்லை அப்படின்ட்டு ஒரு 2-3 பேர் சொல்கிறீங்க. தயவு செஞ்சு நான் எப்படி இருக்கேனோ அப்படி தான் இப்போவும் வந்து இருக்கேன். ஏன்னா நீங்கள் தான் ஃபுல் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதும் சரி, நான் ஒரு கஷ்டம் அப்படின்னும் போது நீங்கள் என் கூட நான் எங்கேயோ இருக்கேன் எப்படி இருக்கேன் அதெல்லாமே உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணி சிஸ்டர் நாங்கள் இருக்கோம் சிஸ்டர், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட சிஸ்டர் நீங்கள் இப்படி இருங்க நாங்கள் இருக்கோம், நீங்கள் வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உரிமையாக பேசுகிறது வந்து ரொம்பவே புது விஷயம். ஏன்னா நான் யாரோ நீங்கள் யாரோ இருந்தாலும் எனக்காக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது, எனக்காக மெசேஜ் பண்ணது, மெனக்கட்டு என் வீடியோ பார்க்குறது, அது வந்து அதுலேயும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறது உண்மையாகவே இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். நீங்கள் கிடைச்ச பொக்கிஷம் தான் நான் சொல்லணும். எல்லாருக்குமே என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே எல்லா நல்லா உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே பேட்ஸ் கமெண்ட்ஸ் ஆகட்டும் குட் கமெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாருக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன் இந்த விஷயத்தில். ஏன்னா 19,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் இல்லாமல் நான் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ஜர்னி 2023ல், ஆமாம் 2024லேயோ 3ல் ஆரம்பித்தேன். எனக்கு அது ஞாபகமே வரல. இந்த 2 வருஷமும் என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயங்கள் எல்லாமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் சில சில விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணும்போது நீங்கள் கொடுக்குற கமெண்ட், நீங்கள் கொடுக்குற தைரியம் வந்து உண்மையாகவே ரொம்ப பவர்ஃபுல்னு தான் சொல்லலாம். நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன், எனக்கு சப்போர்ட் பண்ணணுன்ற எந்த அவசியமே உங்களுக்கு இல்லை. ஆனாலும் நீங்கள் வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். Thank you so much all family, thank you. எப்போவுமே சரி, இப்போவும் சரி, கடைசி வரைக்கும் சரி, நீங்கள் என் ஃபேமிலி தான். அதை நான் ஆணித்தனமாக சொல்லுவேன். இப்போவும் சரி எப்போவும் சரி, நீங்கள் வந்து என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃபேமிலி மட்டும்தான். நான் வந்து போய் சொல்கிறேன் நடிக்கிறேன் அப்படின்றது வந்து 2-3 பேர் சொன்னாலுமே நீங்கள் வந்து நான் அது லைவ்லேயும் சிஸ்டர் வந்து ஒரு நாள் நான் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருக்கும்போது கூட எல்லாருக்காகவும் நீங்கள் பார்க்காம ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் லைவே முடிச்சுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவுமே நடக்காது, மன்னிச்சுக்கோங்க. ஒரு வேளை எனக்கு தெரியாத ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட என்னை மன்னிச்சுக்கோங்க. உங்கள் குழந்தையா நினச்சி, உங்கள் சிஸ்டராக நினச்சி, உங்களோட ஒரு இதுவாக நினச்சி நீங்கள் வந்து எங்களை மன்னிச்சுக்கோங்க.
<laughs> அதனால் தயவு செஞ்சு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் வந்து எப்போவுமே எனக்கு இருக்கணும்னு நான் எப்போவுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு, என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த சிஸ்டருக்கும் வந்து thanks சொல்லுங்கள். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நேற்றும் சரி இன்றைக்கும் சரி, அவங்க வந்தது தான் பெரிய விஷயம். அவங்க எனக்கு பொருள் கொடுத்தாங்கன்ற ஹாப்பி கிடையாது. அவங்க நம்ம ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்பி நம்ம வீட்டு வரைக்கும் வர்றது வந்து பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் என்ன சம்பாரித்து வச்சுருக்கனோ இல்லையோ, ஆனால் நல்ல நல்லா உறவுகளை சம்பாரித்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து முதல் காரணம் நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான், நீங்கள் எல்லாரும் மட்டும்தான். Thank you, thank you so much. I love you எல்லாருக்கும். Thank you என்னோடய லைஃப்பில் வந்ததுக்கு, என்னோடய லைஃப்பில் நடந்த கெட்டதுக்கு நல்லதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் என் கூட இருந்ததுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. இதுக்கு மேலேயும் என்னோடய லைஃப்பில் நீங்கள் இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே எல்லா குறைகளுமே தீர்ந்து போகணும். அதை தான் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப மொக்க போடுறேன்னு நினைக்கிறேன். என்னோடய எமோஷ்னலுக்கு வந்து ஒரு என் கார்டு கிடையாது. நான் வந்து இன்றைக்கி எமோஷ்னலே ஆகக்கூடாதுன்ற மைண்ட் செட்டிங்கில் இருக்கேன். ஏன்னா இந்த 2 வருஷமும் நான் பட்ட கஷ்டத்துக்கு, நான் பட்ட வேதனை, நிறைய பேர் நான் நிறைய அவமானப்பட்டாலுமே அதை வந்து நீங்கள் வந்து அதை என்னை இது பண்ணியிருக்கீங்க. இல்லை சிஸ்டர் இப்படி இல்லை அப்படி இருங்க, நீங்கள் யாரை பற்றியும் கண்டுக்காதீங்க, நிறைய மோட்டிவேஷ்னலாக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் பெரிய thanks. நீங்கள் வந்து உண்மையாகவே என்னோடய family. Thank you so much. என்னோடய உறவுகளை மதித்து எனக்காக நீங்கள் வந்து இது பண்ணதுக்கு. ஏதாவது தப்பாக பேசுகிறதா மன்னிச்சிக்கோங்க ப்ளீஸ். ஓகே, இன்றைக்கி அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய் பாய் எல்லாருக்கும். Thank you so much. இஷ்கு ஆல்.